எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. அஞ்சலி வந்து பிச்சு உதறிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. எழில் முன்னாடி வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த இடத்துல மனோகரி, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது எழில், நான் இருக்க வேண்டிய இடத்துல இப்போ நான் இந்த வீட்டோட கெஸ்ட்டுன்னு நம்புறது என்னால் சத்தியமாக வந்து இதை ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு சொல்லும்போது, எழில் என்னதான் மனோகரி வந்து இந்த வீட்டுக்கு வர முடியலன்னு நினச்சாலும் எனக்கும் கொஞ்சம் அப்செட்டாக தான் இருக்குது. ஏன்னா மனோகரியை தான் மருமகளாக வந்து மனதளவில் வந்து நான் ஏற்றுக்கிட்டேன். ஆனால் சுடர் ஒன்றும் அப்படி ஒன்றும் தப்பான பொண்ணு கிடையாது. அவள் தங்கமான பொண்ணு. இத்தனை நாளாக நம்ம பசங்களை எப்படி வந்து பத்திரமா பார்த்துக்கிட்டா, என்னோட பேர பசங்களை எல்லாரையும். அப்படி இருக்க சுச்சுவேஷனை நம்ம வந்து ஏன்பா இதை தப்பாக நினைக்கணும், கடவுள் உங்கள் ரெண்டு பேருக்கு தான் முடிச்சு போட்டிருக்காங்கன்னு நம்ம நம்புவோம்ப்பா அப்படின்னு சொன்னோன்னு வந்து, அம்மா எப்படிம்மா சொல்கிற, சுடரை நம்ம ஏற்றுக்கிட்டு தான்ப்பா ஆகணும், அவ கழுத்தில் நீ தாலி கட்டிட்ட, அம்மா என்னால் சத்தியமாக வந்து முடியாதுங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. உன்னால் முடியுதோ முடியலையோ, நீ ஏற்றுப்பியோ ஏற்றுக்க மாட்டியோ அது உன்னோட தனிப்பட்ட விருப்பம். ஆனால் சுடரை வந்து கண்டிப்பாக வந்து நான் வந்து வீட்டுக்குள்ளே கூப்பிடுவேங்கிற மாதிரி சொன்னேன். என்னை மீறி யாரும் வந்து சுடரை வந்து வீட்டுக்குள்ளே கூப்பிடக்கூடாது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க நம்ம எழில். வெளியில் வந்து பசங்கள்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலி, நாங்கள்லாம் வந்து சுடர் மேலே வந்து கோவமாக இருக்கோம், நீ ஏன் கோவமாக வந்து இல்லாமல் இருக்க, அப்போனா நீ அம்மாவாக வந்து ஏற்றுக்கிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல அபி வந்து அஞ்சலி கிட்ட, நீங்கள் கோவப்பட்டு பேசுகிறீங்க, நான் வந்து கோவத்தில் வந்து வாயே வந்து திறக்க முடியாமல் கோவத்தில் வந்து இருக்கேன். அச்சச்சோ, நம்ம மனசில் வந்து சுடரை தான் அம்மாவாக நினைக்கிறோன்னு தெரிஞ்சால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி கியூட்டாக அழகாக வந்து நினைக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க நம்ம சுடரும் அவங்க அப்பா சுப்பிரமணியனும். இந்த வீட்டுக்குள்ளே போகணுன்னா மிகப்பெரிய விஷயமா வீட்டுக்குள்ளே கூட போக முடியாது, நம்ம வாசலில் தான் நின்று ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது ஆட்டோ சவுண்டு கேட்குது. அவங்க தான் வந்து அடுத்த ட்ராமா வந்து ப்ளே பண்ணி சுடரை இந்த வீட்டில் வந்து விட்டுட்டு போக தான் முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப வந்து கஷ்டத்தில் இருக்காங்க. அந்த இடத்துல எழில் சுடருக்கு போய் நான் தாலி கட்டுற மாதிரி ஆயிடுச்சு, அம்மா அவள் பண்ணது கொஞ்சமாவது நியாயமாக இருக்குன்னு உங்களுக்கு தோணுதா, அவள் பண்ணது தப்பு தான், அதுக்குன்னு அவளை அப்படியெல்லாம் கைவிட்டுற முடியாதுப்பா அப்படின்னு சொல்லும்போது எழில் வந்து யதார்த்தமாக வந்து வாசலுக்கு வந்து வராங்க. பார்த்தா அந்த இடத்துல சுப்பிரமணியனும் அவங்க பொண்ணு வந்து இருக்காங்க. மரியாதையாக உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு நீங்களே போங்க மாப்பிள்ளை, நான் சொல்கிறத முதல்ல கேளுங்கிற மாதிரி பேச்ச ஆரம்பிக்கும் போது, என்ன அப்படி தயவு செஞ்சு கூப்பிடாதீங்க, நமக்கு என்ன நீங்கள் தான் பொண்ணுன்னு தெரிஞ்சு நான் கழுத்தில் வந்து தாலி கட்டினேன்னா இவ செஞ்ச செயலை என்னால் ஏற்றுக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது, நான் மனோகரி கழுத்தில் தாலி கட்ட வேண்டியது. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இவ வந்து முக்காடை போட்டுட்டு உட்காந்தா இப்படியெல்லாம் நான் ஏற்றுப்பனாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசினோன்னே, தம்பி என் பொண்ணு மேலே தப்பு இருக்குன்னு தான் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அதுக்குன்னு நீங்கள் இப்படியெல்லாம் சொல்லாதீங்க. என் பொண்ணு ரொம்ப பாவம் தானே, இத்தனை நாளாக வந்து என் பொண்ணு நடந்துக்கிட்ட விதெல்லாம் யோசிக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து நம்ம பாட்டியும் வந்து பேசுகிறாங்க, கனகவேல் பாட்டியும். ஆமாம்ப்பா, இத்தனை நாளாக வந்து எப்படியெல்லாம் சுடர் வந்து நம்ம வீட்டை வந்து பத்திரமா பார்த்துக்கிட்டா. ஆமாம், பழசையே வந்து பேசிக்கிட்டே இருந்து இவ பண்ண தப்பை தப்பு இல்லைன்னு ஆக்காதீங்க, எனக்கு டோட்டலாக வந்து பிடிக்கவே இல்லை. மனோகரி வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இவ ட்ராமா ப்ளே பண்ணாமல் விட மாட்டா, எனக்கான வாழ்க்கையே வந்து இல்லாமல் ஆக்கிட்டா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் வந்து ஆச்சா புச்சான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. சுடர், நான் உன்னை என்றைக்குமே ஏற்றுக்க மாட்டேன், தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லும்போது, சரி உனக்கு நான் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தரேன், என்னை தவிர வேற யாராவது சுடரை இந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரணும்னா கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னோன்னே அபியை பார்க்குறாங்க, கவின் காவியா எல்லாரையும் பார்க்குறாங்க. யாருமே வந்து பிடிக்காம தான் இருக்காங்க. பாத்தியா, இத்தனை நாளாக இருந்து நீ பசங்களை வந்து நல்ல விதமாக தான் பார்த்துக்கிட்ட, ஆனால் அவங்களுக்கே வந்து இந்த கல்யாணம் வந்து பிடிக்கல. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ இந்த வீட்டுக்குள்ளெல்லாம் வர வேணாம், தயவு செஞ்சு உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு போங்க. இல்லை தம்பி, நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு நான் கொடுக்குற மரியாதை நீங்கள் காப்பாற்றிக்கங்க, உங்கள் பொண்ணெல்லாம் இங்கே விட்டுட்டு போகணுன்னு கனவுல கூட நினச்சி பார்க்காதீங்க, நீங்கள் எங்கேயாவது போங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாரையும் மீறி குட்டி பாப்பா அஞ்சலி மட்டும் மாதம் வந்து வராங்க. வா சுடர், நம்ம வீட்டுக்கு போகலாம், நான் இருக்கும்போது நான் உன்னை விட்டுருவேனா என்ன அப்படின்னு சொல்லி க்யூட்டாக அழகாக வந்து பேசினோன்னே இது எல்லாத்தையும் வந்து இந்துமதி வந்து வாசல்லேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, அஞ்சலி வந்து எப்போதும் சுடர் வந்து அம்மாவாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கா, இந்த வாட்டியும் அதே மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம இந்துமதி வாங்க நம்ம கிட்ட போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு தீபாவும் இந்துமதியும் அப்படியே கிட்டக்க போய் ஒரு மரத்துக்கு பின்னாடிலேருந்து ஒளிஞ்சிட்டு நின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதான் சொல்லிட்டியேப்பா, என்னை தவிர யாராவது கூட்டிகிட்டு வாங்கன்னு. குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. குழந்தை வந்து அம்மாவை ஏற்றுக்கிட்டாங்க, அதனால தான் இப்படியெல்லாம் வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள பாண்டிங் வந்து இருக்குது. எழில் நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, சுடர் இனிமேட்டு நான் உன்னை சுடர்னு சொல்ல மாட்டேன், சுடர் அம்மான்னு தான் கூப்பிடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே குழந்தையே வந்து அம்மாவை ஏற்றுக்கிட்டாப்பா, இனிமேட்டு பேசுறதுக்கு எதுவுமே இல்லைன்னு சொன்னோன்னே எழில் மாட்டுக்கும் ரொம்ப கோவத்தோடு வந்து அப்படியே வீட்டுக்குள்ளே வந்து போய்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் வீட்டுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு வரும்போது எல்லாரும் வந்து கோச்சிக்கிட்டு உள்ளே போகிறாங்க. கனவேல் பாட்டி மட்டும் உள்ளே போயிட்டு ஆர்த்தி எடுத்துகிட்டு வருவாங்கன்னு எதிர்பார்த்தேன். என்னம்மா சுடர், நீ மாட்டுக்கும் வந்துடலான்னு பார்த்தியா, வலது காலை எடுத்து வச்சு வாமா அப்படின்னு சொல்லி வலது காலை எடுத்து வச்சு வராங்க. சுடர் இனிமேட்டு இது உன்னோட வீடு சரியா அப்படின்னு சொல்லும்போது மனோகரி வந்து கடுப்பாயிடுறாங்க. இது எல்லாத்தையும் மேலேருந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்களாமா, சுடரை நீங்கள் வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாதுன்னீங்க, ஆனால் கடைசியில் சுடர் வந்து இன்றைக்கே வீட்டுக்கு வந்துட்டா, அடுத்தது எழிலோட மனசை வந்து மாற்ற தான் இவங்க எல்லாரும் வந்து முயற்சி பண்ணுவாங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க நம்ம மனோகரி மாடியிலேருந்து பார்த்துக்கிட்டே.
நான் என்னால் முடிஞ்ச உதவியை வந்து சுடருக்கு வந்து செய்வேன். சுடர் வந்து பொறுப்பான பொண்ணு, தங்கமான பொண்ணு. ஆனால் கடைசியில் அவள் இப்படிப்பட்ட காரியத்தை பண்ணியிருக்கான்னு என்னால் நம்பவே முடியல. அம்மா, அது எனக்கு தெரியாமல் தான் நடந்துச்சு. அதை என்னால் ஏற்றுக்க முடியாது சுடர். நீ இந்த வீட்டோட மருமக தான், உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எனக்கு உன் மேலே இருக்கிற கோவம் போகிறதுக்கு ரொம்ப நாளாக ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அதெல்லாம் கூடிய சீக்கிரம் போயிடும், இல்லாட்டி போக வச்சிட மாட்டேன் நான் குட்டி பாப்பா அஞ்சலி வந்து சொன்னோன்னே வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். சரிம்மா, சுடரை வந்து மாடிக்கு வந்து கூட்டிகிட்டு போனோன்னே, இது உன் வீடுமா சுடர், இங்கே நடக்கிற நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நீதாம்மா பொறுப்பு, பார்த்து கொஞ்சம் உஷாராக வந்து இருமா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டு குடு குடுன்னு சுடரை வந்து மாடிக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம அஞ்சலி தனியாக வந்து பால்கனிலேருந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த கல்யாணம் எப்படா நடந்துச்சு, நம்மளையும் மீறி எப்படி நான் நடந்திருக்கோம், இதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்கவும் முடியலையே அப்படின்னு சொல்லி தான் பாட்டத்தின் உச்சத்தில் வந்து யோசிக்கிறாங்க நம்ம சுடரு. அஞ்சலி மட்டும் ரூமில் வந்து இல்லை, பாக்கி இருக்கிற பசங்க வந்து ரூமில் தான் இருக்காங்க. முதல்ல நம்ம பசங்களை எல்லாரையும் பார்க்கணும், என் மேலே தப்பு இல்லைங்கிற விஷயத்தை வந்து அவங்களுக்கு புரிய வச்சுட்டாலே போதும். இந்த வீட்டில் அடுத்தடுத்தது என்னென்ன நடக்கணுமோ அது எல்லாத்தையும் வந்து நான் பார்த்துப்பேன், எப்போதும் போல் நான் பசங்கள்கிட்ட பேசினா போதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சுடரு. அப்படியே அவங்க ரூமுக்கு வந்து வராங்க. சுடரை வந்து அம்மாவை ஜீர்ணிக்கவே முடியல. பசங்கள்லாம் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, அவள் இது மாதிரி செய்ய போகிறாங்கிற விஷயத்த நம்மக்கிட்ட கூட சொல்லலை. நம்ம என்ன நினச்சோம், அப்பாவுக்கு கல்யாணமே ஆகக்கூடாதுன்னு தான் நினச்சோம். இப்போ சுடரே வந்து அம்மாவாக வந்திருக்கா, அவளை நம்ம ரொம்ப நம்பிட்டோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல குட்டி பசங்க எல்லாரும். அபி, கவின், காவியா எல்லாரும் அப்படி தான் திங்க் பண்ணுறாங்க. ரூம்குள்ளே வந்து வராங்க. என்கிட்ட யாரும் பேச மாட்டீங்களா, என் மேலே கோவமா அப்படின்னு சொல்லி சுடர் வந்து கேட்குறப்ப எல்லாரும் வந்து பால்கனிக்கு வந்து போகிறாங்க. பால்கனியில் போய் நின்றுட்டு இருக்காங்க. கவின், நீ கூட என்னை நம்ப மாட்டியா? காவியா, நான் தானே உன்னை எப்போதும் தைரியமாக இருக்க சொல்லுவேன், நம்புடா, எனக்கும் இந்த விஷயத்துக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அபி, நீ தானே புத்திசாலித்தனமாக இருப்ப, நான் சொல்கிறத காது கொடுத்து கேளு, அதுக்கப்புறம் என் மேலே தப்பாக இருந்தால் நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன். சுடர், உன் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை வந்து போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது நீ என்ன சொன்னாலும் என்னால் ஏற்றுக்கவே முடியாது, தயவு செஞ்சு இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லி அபி வந்து பேசுகிற மாதிரி காட்டி எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க.